அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே. உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்து, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்து, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே. இனிக்கும் விவசாயம் இனியாவது மலரட்டும் என்ற நிகழ்வில் ஏங்க இந்த முளைப்பாரியை 10 நாள் வளர்க்குறதுக்குள்ள நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். ஒரு சட்டியில் இருக்கிறது முளைப்பாரி வளர்க்குறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. நம்மளுக்கு காலங்காலமாக சோறு போகிற விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்நிகழ்வில் தொடக்கமாக வரவேற்புரை ஆற்ற சராஃபினாவை அன்புடன் அழைக்கிறேன்.
காலை வணக்கம். நிலம் செழிக்க நலம் பயக்க மண் வளமுற மனம் செயலுற நன்மை விளைய இனிமை பொங்க இந்நன்னிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் நம் பள்ளி முதல்வர் அம்மா அவர்களை இருகரம் கூப்பி சிரம் தாழ்ந்து வருக வருக என வரவேற்கின்றேன். முதல்வரோடு இணைந்து பணியாற்றும் உதவி தலைமை ஆசிரியர்கள் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்நிகழ்விற்கு உறுதுணையாக இருக்கும் நம் மழலை பிரிவு ஆசிரியர்கள் அவர்களையும் நம் செவிலியர் அம்மா அவர்களையும் வரவேற்கிறேன். இந்நிகழ்வை ஒருங்கிணைத்து வழிநடத்தும் அனைத்து தமிழ்துறை ஆசிரியர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்முகத்தோடும் பெருமகிழ்வோடும் பங்கேற்றுள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த முளைப்பாரிய வெறும் சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இல்லை, இது ஒரு ஆழமான விவசாய முறையும் கூட. இதை நான் சொல்லலைங்க, நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமானது மிக நுணுக்கமான அறிவியல் முறையும் கூட. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வரார்கள் ஆர்மதி, அக்ஷிதா, யமுனா, தேவானுகிரகா, மற்றும் லிங்கேஷ்.
முளைப்பாரினா என்ன? முளைப்பாரியில என்னென்ன தானியங்கள்லாம் போடுறாங்க?
நெல், கோதுமை, பச்சை பயிறு, மொச்சை, கோதுமை, எள்.
நவதானியங்களை வயல்ல விதைக்கிறதுனால என்ன பயன்?
என்ன பயனா? எல்லாமே பயன்தான். இதைதான் வள்ளுவரும் தொடிப்பொழுதில் கக்ஸா உனக்கின் பிடித்தேர்வும் வேண்டாது சாலப்படும்னு சொல்றாரு.
மண்ணில் உள்ள கார்பன் அளவை நவதானியங்கள் தக்க வச்சுக்குதுன்றாங்க, உண்மையா?
ஆமா, நவதானியங்களின் இலைதழை கழிவுகள் தான் மண்ணில் உள்ள கார்பன் அளவை தக்க வச்சுக்குது.
நவதானியங்களை மண்ணில் விதைப்பது மூலம் மண்ணில் வாழக்கூடிய பாக்டீரியாக்கள் வேர் முடிச்சுகளில் காற்றில் உள்ள 78.1% நைட்ரஜனை தேவையான அளவு எடுத்து சேமிக்கிறது. இதனால் மண்ணில் காற்றோட்டம் உருவாகி மண் கலகலன்னு என இருக்கு. இதனால் வேரோட்டம் சலசலன்னு இருக்கு. இதனால் என்ன பயிர்கள் தளதளன்னு இருக்கு.
எதையும் அறிவியலா சொன்னா கேட்க மாட்டாங்க, சடங்காவும் சம்பிரதாயமாவும் சொன்னாதான் கேட்பாங்க. இப்ப புரியுதா ஏன் கோவில் திருவிழாலையும் சுப நிகழ்வுகளையும் முளைப்பாரி வைக்கிறாங்கன்னு தெரியுதா? முளைப்பாரி நம் விவசாயத்தின் ஆணிவேர். முளைப்பாரின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம மண் என்னைக்கோ மலடா போயிருக்கும். நவதானியங்கள் தான் நம் மண்ணுக்கு உயிரை உண்டாக்குது. நன்றி.
மண் வளமாக மனிதன் நலமாக நவதானியங்களே நல் உரங்கள் என சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.
நவதானியங்களை பற்றி உங்கள் மனதில் நல்விதைகளை விதைத்த மாணவ கண்மணிகளுக்கு நன்றி. கும்மி பாடலோடும் குதூகல நடனமோடும் உங்களை மகிழ வைக்க வரார்கள் எம் பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவிகள்.
இப்பதான் வந்திருக்கேன் ஃபோட்டோவே எடுக்க.
ஒன்னாதான் உகந்த செவ்வாய்க்கிழமை ஓலங்கொட்டா ரெண்டெடுத்து ஓடுமில்ல பந்தலிட்டு தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே. வாங்கி அத முத்துக்களை வாளியில ஊற வச்சு கம்பந்தட்ட ரெண்டெடுத்து கணு கணுவா உரிச்சு வச்சு சோளத்தட்ட ரெண்டெடுத்து சொல சொலையா உரிச்சு வச்சு மாட்டாந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து பழந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே. அட்டாந்தோலு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து கடுகுள்ள சிறுபயிறு காராமணி பயிறு மலர்ந்துள்ள சிறுபயிறு முத்தான மணிப்பயிறு முளைப்போட்ட ஒன்னா நாள் ஓரழகாம் முளைப்பாரி ஓரழகும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா மஞ்சளரை ஒரு புள்ளவ தன்னானே நானே தன்னானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே.
Good morning, children. Good morning. Good morning, teachers. Good morning. Now, I was very happy to listen to all of you singing and Kummi. I loved it, children. You all look very pretty and beautiful. Handsome, very good. Thank you. Did you like them? Did you know how to do the Kummi? How many of you know to do that? You should do that Kummi. How do you do that Kummi? Both hands you should be. One second, listen. I said listen.
Okay, so you have to clap like this and like this. Clap together. That I should hear only one sound when you do it together. Okay, so in, out, in, out. Now they are going to sing. Which class girls are they? Okay, very good. Let's clap for these children for volunteering. Okay, they are going to sing. Let us see how they are doing. Come here. It's a dance come exercise. So do it properly. You have to bend and then do it. I'll be watching from here. At the same time, you should be moving in a circle.
ஒன்னாதானாரையில ஒசந்த செவ்வாய்க்கிழமை ஓடு கொட்டா ரெண்டெடுத்து ஓடும் புள்ள தொண்டலிட்டு தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே. வாங்கி அந்த முத்துக்களை வாளியில ஊற வச்சு கம்மந்தட்டை ரெண்டெடுத்து கணு கணுவா முறிச்சு வச்சு சோளந்தட்டை ரெண்டெடுத்து சொல சொலையா முறிச்சு வச்சு மாட்டாந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து மாட்டாந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே. ஆட்டாந்தோலு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து உள்ள சிறு பயிறு கலந்தாணி பயிறு மிளகளையும் சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு முளை போட்ட ஒன்னா நாள் ஓரலையா முளைப்பாரி ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலுக்கு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா ஐயரே ஒரு குலவ போடுங்கம்மா தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே.
அது என்ன பண்ணும், அந்த மண்ணோட சத்தை எல்லாத்தையும் அந்த நெல் யூஸ் பண்ணிடும். அதுக்கப்புறமா என்ன விதைச்சாலும் சரியா விளையாது. அதனால என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி பயிரெல்லாம் விதைச்சு விட்டுருவாங்க. இந்த பயிர்கள்லாம் விதைக்கும் போது அதிகமா எந்த உரமும் தேவைப்படாம இந்த பயிர்கள் தானா விளைஞ்சிரும். தானா விளைஞ்சதுக்கும் போது அது என்ன பண்ணுமா, அதுல ஒரு பாக்டீரியா இருக்கும். அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன நேம் தெரியுமா? Leguminous plants. சொல்லுங்க பாப்போம், என்ன பிளான்ஸ்?
These pulses are called leguminous plants. In these leguminous plants, there is a bacteria that fixes the nitrogen in the soil. அந்த பாக்டீரியாவோட தன்மை என்னன்னு கேட்டா, நம்ம அட்மாஸ்பியர்ல ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அது மாதிரி நைட்ரஜன் இருக்கும். இந்த நைட்ரஜனை இந்த செடியில, இந்த முளைப்பாரியில இருக்கிற அந்த பாக்டீரியா நைட்ரஜனை பூமியில ஃபிக்ஸ் பண்ணிடும். It fixes nitrogen in the soil. இந்த nitrogen becomes the nitrate. Sir, tell me again, nitrogen becomes nitrates. Repeat, nitrogen becomes nitrate. These nitrates are natural manures to the soil. They are the natural fertilizers. So இந்த முளைப்பாரியில இருக்கிற அந்த பாக்டீரியா விதைக்கிற நைட்ரஜன் நைட்ரேட்டா மாறி அந்த பூமியோட மண் வளத்தை மறுபடியும் சரியாக்கிடும். அப்ப என்ன பண்ணுவாங்களாம், இந்த மொச்சை, தோரம்பருப்பு, பயிறு இதெல்லாம் போட்டு அறுவடை பண்ணின பிறகு அதுக்குள்ள அந்த மண்ணுக்கு தானா அந்த உரம் கூடிடும். அப்புறமா திருப்பி அரிசி போடுவாங்க. ஸோ மண் வளத்தை பெருக்குவதற்காக அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய அறுவடைக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பயிர்களை போட்டு மண்ணோட வளத்தை காப்பாத்திருக்காங்க. ஸோ இதை அறிவுறுத்துறதுக்காக தான் நானும் விவசாயி தான் அப்படின்னு சார் தலைப்பு வச்சிருக்காங்க. என்ன தலைப்பு? நானும் விவசாயி தான். அப்ப இது எத்தனை பேர் இன்னைக்கு முளைச்சு கொண்டு வந்தாங்களோ அவங்க எல்லாருமே யாரு தான்? சத்தமா சொல்லுங்க, நீங்க எல்லாருமே யாரு தான்? ஸோ இன்னைக்கு தலைப்பு சார் என்ன வச்சிருக்காங்க? நானும் விவசாயம். விவசாயம் பண்ணி முடிச்ச பிறகு சந்தோஷமா இருக்குமா வருத்தமா இருக்குமா? சந்தோஷமா இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு தான் என்ன பண்றாங்க, கடவுளுக்கு வேண்டிட்டு என்ன அடிக்கிறாங்க, கும்மி. உங்களை மாதிரி சும்மா இப்படி கையை சப்பு சப்புன்னு தட்டக்கூடாது. கும்மி அடிக்கிறதுங்கிறது அழகா பாட்டு கேட்டு அந்த ரசனையோட குனிஞ்சு நிமிந்து ஆடணும் மியூசிக்கு, ரைட்டா? ஆமா, அப்படி சும்மா இப்படி தட்டிட்டே இருக்கக்கூடாது, கிளாப்பிங் ஹேண்ட்ஸ் மாதிரி. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, தங்களோட சந்தோஷத்தையும் நன்றியையும் கடவுளுக்கு செலுத்துறதுக்காக இந்த முளைப்பாரியெல்லாம் நடுவுல வச்சு கும்மி அடிச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க, கடவுளுக்கும் இயற்கைக்கும். சரியா? ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். So thank you Emmanuel sir and Tamil department for the wonderful organisation. Good. என்ன விசேஷனாலும் என்ன பொங்கல் பண்றாங்க? சக்கரை பொங்கல். ஸோ சக்கரை பொங்கல் வச்சிட்டு இருக்க நம்ம ஆன்டி டீச்சர்ஸ்க்கெல்லாம் will clap. Nurse aunty இருக்காங்க, எல்லாருக்கும் thank you. ஆமா, அப்புறம் நமக்கு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தா அண்ணாமாரெல்லாம் அங்க நிக்கிறாங்க. Suman sir, Viswanathan sir, Anand sir, Sekar sir, Periyanayaki, இவங்களுக்கு எல்லாரும் கை தட்டிடுவோமா சத்தமா? நம்ம ஆல்வின் அண்ணன், கார்த்திக் சார், எல்லாருக்கும். So thank you, thank you all. So நல்ல ஒரு மர நிழல், ரொம்ப அழகா. Hope you all enjoy children.
இப்பொழுது நன்றியுரை வழங்க நம் தமிழ் ஆசிரியர் ஜான் இமானுவேல் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிக்கும் விவசாயம் இனியாவது மலரட்டும் என்ற பொருண்மையில் இந்த முளைப்பாரி நிகழ்வு மிகச்சிறப்பாக நடப்பதற்கு முதல் காரணமாக இருப்பவர் நம்முடைய பள்ளி முதல்வர் அவர்கள். இதை ஒரு வகுப்பறை செயல்பாடாக தான் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் அதை ஒரு திருவிழாவாக மாற்றி கொடுத்த நம்முடைய முதல்வர் அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா ஏற்பாடுகளை நம்மோடு இணைந்து நமக்கு உறுதுணையாக இருந்த உதவி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா நடப்பதற்கு ஒவ்வொரு வகையிலும் 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு வகுப்பு ஆசிரியர்கள் மற்றும் பாட ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கல் ஏற்பாடை உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் செவிலியர் அம்மா, மழலையர் பிரிவு ஆசிரியர்கள் மற்றும் நம்முடைய உதவி அலுவலர்கள் மற்றும் நம்முடைய டிரைவர் அண்ணா மற்றும் நடத்துனர் அண்ணா இவர் அனைவருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வு உங்கள் அனைவரின் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா 4ஆம் வகுப்பு மாணவர்கள் எல்லாம் வீட்டில் போய் ஒரு 10 நாளாக முளைப்பாரி வாங்குங்க, தொட்டி வாங்குங்க, இதை போடணும் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த உங்கள் பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வீட்டில் போய் சொல்லுங்கள், இந்த விழா சிறப்பாக நடந்ததற்கு பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக நன்றி சொன்னாங்க அப்படின்றத மறவாமல் சொல்லுங்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வாழ்த்துரை வழங்க நம்முடைய உதவி தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Good morning children. Madam சொன்ன மாதிரி நானும் விவசாயி தான் சொல்லி எல்லாரும் தெரிஞ்சிருக்கோன்ட்டு இந்த விஷயத்தை இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. விவசாயி தான் வந்து நம்ம நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் விவசாயி தான் முதுகெலும்பு, ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம்? சாப்பாடு கிடைக்காது, கரெக்டாக? ஸோ சாப்பாடு கொடுக்குற அந்த விவசாயிக்கு எல்லாரும் விவசாயம் பண்ண முடியாது, எல்லாருக்கும் நிலம் வேணும், இடம் வேணும், அது பண்ண முடியாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிராட்டிடியூடோடு இருந்தால் போதும், விவசாயம் பண்ண நம்ம நினச்சி பார்த்தா போதும். அதுக்கான ஒரு how many of you? Okay. So at least some 20-30 children, okay, have tried that. அப்போ உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கும். Okay, how difficult it is to grow even a plant. Put your hands down, hands down. Okay, so you should be always have Gratitude to the agricultural farmers. Okay, so and I thank everyone for the wonderful show that you have given. Thank you, teachers, and thank you, children. Thank you.
ஒன்னால ஒசந்த செவ்வாய்க்கிழமை ஓலங்கொட்டா ரெண்டெடுத்து ஓடுமில்ல தொண்டலிட்டு தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே. வாங்கி அத முத்துக்களை வாளியில ஊற வச்சு கம்மந்தட்ட ரெண்டெடுத்து கழு கழுவா உரிச்சு வச்சு சோள தட்ட ரெண்டெடுத்து.